ஐயா உண்டு. ஐயா வைகுண்டர் நமக்கு அருளிய வாழப்படிப்பு. சாத்திரத்தில் உள்ள கன்னி மக்கள் நம்முடைய சான்றோர்கள் நன்றாய் தழைத்து வாழ. பத்திரத்தாள் பெற்ற மக்கள் நம்முடைய பைந்தோடிமார் கன்னி மக்கள் கோத்திரத்தோடே நன்றாய் தழைத்து வாழ. விழிமடவார் படைத்தலைவர் நம்முடைய வெற்றி சான்றோர் நன்றாய் தழைத்து வாழ. கடலதிலே தவசிருந்தேன் நம்முடைய கண்ணு சான்றோர் நன்றாய் தழைத்து வாழ. வில்லு கொண்டே எய்து விட்டேன் நம்முடைய விசையன் சான்றோர் நன்றாய் தழைத்து வாழ. பார்த்து விட்டேன் ரெண்டு கண்ணுங்கொண்டு நம்முடைய பத்தினி மக்கள் நன்றாய் தழைத்து வாழ. மலைக்கன்னி மார்த்தங்காவில் பெற்ற நம்முடைய மக்கள் வலிய சீமை கட்டி அரசாள வாழ. தருமாருட குலத்தில் உள்ள நம்முடைய தெய்வ சான்றோர்கள் நன்றாய் தழைத்து வாழ. கோத்திரத்து சான்றோர்கள் நம்முடைய குடும்பத்தார்கள் நன்றாய் தழைத்து வாழ. கோட்டை தளம் அதில் இடித்து வாழ நம்முடைய மக்கள் கோடி சீமை கட்டி அரசாள வாழ. ஆள் போலே தழைத்து வாழ நம்முடைய ஐவர் மக்கள் சீமை கட்டி அரசாள வாழ. பயலுடைய தரமாறுத்து பண்டாரம் சீமையாள மக்கள் நன்றாய் தழைத்து வாழ. ஐயா உண்டு.